vallalar எழுதும் துள்ளல் பா, அதுவும் வந்து கிராமிய பாடலுக்கு மாதிரி, ஓகேங்களா? அப்போ ஒரு இளையராஜா மியூசிக் மாதிரி அவருடைய பாட்டு இருக்குன்றதுனால எல்லாருக்கும் அது புரிய ஆரம்பிச்சு. இறைவனை நம்ம ரொம்ப நெருக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. அப்போ இறைவனாவே நான் வாழ்றேன்னு சொன்னார். இதுல என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னா, அவர் கும்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஐயகோ இந்த மக்களை நினைத்து நான் பரிதாபப்படுகிறேன், இவர்கள் என்னை அல்லவா கும்பிடுகிறார்கள், இறைவனை பற்றி தெரியாதனால தான் என்னை கும்பிடுறாங்க. அப்ப இவங்களுக்கு கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு அறிவை கொடுத்து நீ யாருன்னு காட்டுன்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டுறாரு. அப்ப மக்கள் வந்து எப்படி போனாலும் கேட்டு போடுறாங்கன்ற மாதிரி சுத்தி சுத்தி அவரை டிஸ்டர்ப் பண்ணி, இங்க சென்னையில் இருந்தால் மனம் சிலுகுறும் என்றே நான் காடு மேடுகள் வயல்கள் தோறும் அலைந்தேன்னு சொல்லிட்டு அவர் இங்கிருந்து எஸ் ஆகிறாரு. ஏன்னா இவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து ஏதோ ஒரு சாமியாரை பார்த்துட்டா என்ன கேட்குறாங்க, எனக்கு இப்போ கல்யாணம் ஆகல, எனக்கு புள்ள ஒர்க்கில் வந்து நிற்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுக்குள் உயிர் அப்படிங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த இயங்கக்கூடிய உயிர் நம்மளுடைய இயற்கை மலங்களாகிய நம்மளுடைய செயற்கை இல்லைங்க, எதுவுமே நம்மளுடைய செயற்கை கிடையாது, எல்லாமே இயற்கை, நம்மளுடைய பிறக்குது, நம்மளுடைய இருக்குது, நம்ம அதனால தான் பிறந்துகிட்டே இருக்கிறோம். இந்த இயற்கை மலங்களாகிய 7 திரைகளால் மூடப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம வந்து அஞ்ஞான இருளில் இருக்கிறோம். இந்த இருள் மெது மெதுவாக விலகும். அதனால 7 திரைகள், இச்சாசக்தி, மாயாசக்தி, பராசக்தி, கிரியாசக்தின்னு சொல்லி நிறைய திரைகள் வேற வேற விஷயங்களாக. உதாரணத்துக்கு நீங்க பிறக்குன்றது யாருடைய பிளான்?
விதி எழுதப்பட்டது.
விதி. இல்ல, விதின்னு ஒரு வார்த்தையில நம்ம சொல்லிட்டோம். இது என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையிலே ஒரு பெரிய மெக்கானிசம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பிறந்து இயங்குறதுக்கு, நம்மளுக்கு ஆசை வர்றதுக்கு, எனக்கு மோகம் வர்றதுக்கு, எனக்கு குரோதம் வர்றதுக்கு, எனக்கு வன்மம் வர்றதுக்கு, எனக்கு காமம் வர்றதுக்கு ஒரு பெரிய மெக்கானிசம் உலகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாதம், பரநாதம், பரபிந்து, பரநாதம், அக்ராந்தம், திக்ராந்தம், அதுக்கு மேல வந்து சுத்தம், ஆதீதம் சொல்லி நம்மளுக்கு மேல 9 நிலைகள் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.